யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் எப்படி குணமாகிறோம், எப்படி நாம் சுகமாக போகிறோம் என்று கேட்டால், வேதவசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய தழும்புகள் யாருக்காக என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்பட்டு காயங்கள் ஏற்றுக்கொண்டு பரிதவித்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆமென், இதை கேட்கிறவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக அவர் அடிக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார். அந்த காயங்களால் நாம் சுகமாகிறோம். ஆமேன். God bless you.